இந்த நாடு கண்டு இது நூறாவது ஆண்டு. அதுபோல மொழி தூய்மைக்கென்று ஒரு இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், அது தொடங்கியும் நூறாவது ஆண்டு. வேர்களை நாம் நினைவுபடுத்திக் கொண்டிருந்தால்தான் எப்படி மேலே வந்திருக்கிறோம் என்று தெரியும். பெண்களை பூப்படைவதற்கு முன்னாலேயே மணம் செய்து கொடுத்து விட வேண்டும் என்று வாதாடுவதற்கு ஒரு கூட்டம் இருந்ததா? தெரியாது. ஆங்கிலேயரிடம் போய் விண்ணப்பமே கொடுத்தார்கள். அவர்கள் தான் சத்தியமூர்த்தி ஐயரும் ராஜகோபாலாச்சாரியும் இவர்களெல்லாம். அவற்றை எல்லாம் மீறித்தான் பெண்ணுடைய வயது பதினைந்து ஆக்கப்பட்டது. இப்பொழுது பதினெட்டு ஆகியிருக்கிறது. அதனால இப்பொழுது நாம் படிக்கின்ற நிலைமையை சமமாக உட்காருகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். ரெண்டு நாளுக்கு முன்னாடி இறந்து போன ஒரு பெண் கூட டிஎஸ்பி நிலையில இருக்கிற பெண், கூட்டத்தில் ஒருவராய் நின்ற பெண் அல்ல. விஷ்ணு பெரியா என்ற அந்த காவல்துறை அதிகாரி ஐபிஎஸ் படித்தவர். ஐபிஎஸ் படிக்கின்ற நிலைமைக்கு இன்றைக்கு ஒரு பெண் உயர்ந்திருக்கிறார். இறந்து போனது சோகம்தான். ஆனால் ஐபிஎஸ் படிக்கின்ற நிலைமைக்கு ஒரு பெண் உயர்ந்திருக்கிறார் என்பது ஒரு வகையிலே நிறைவு. ஆனால் அடைய வேண்டிய இலக்குகள் இன்றைக்கும் இருக்கின்றன என்பதை நினைவுபடுத்துகின்றது அந்த ஐபிஎஸ் அதிகாரியினுடைய மறைவு. எவ்வளவு பெருமைகளை நாம் பெற்றிருக்கிறோம் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை பள்ளிகள் தோறும் வகுப்பறைகள் தோறும் எந்த தாழ்த்தப்பட்ட மாணவன் மாணவிகள் வருவதே இல்லை. மாணவிகளுக்கு பள்ளி கதவுகள் திறக்க, வகுப்பறைக்குள்ளே நுழையாமல் தலையை சுவரில் முட்டிக்கொண்டு நிற்க வேண்டும் என்பது இன்றைக்கு தெரியவில்லை. தெரியாது. பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள் தலைவர் சொல்லுகின்றவர்கள் இருக்கிறார்கள். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை வகுப்பறைக்குள்ளே அனுமதி என்று பெரியார் தான் கோரிக்கை விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இருந்த அந்த அவலத்தை போக்கியவர் தந்தை பெரியார். தாழ்த்தப்பட்டவர்கள் அத்தனை பேரும் வகுப்பறையிலே சமமாக உட்காரலாம் என்ற சூழ்நிலையை, எழுச்சியை, மாற்றத்தை, மேன்மையை உருவாக்கியவர் பெரியார். அதே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று சட்ட திருத்தம் நாற்பத்தி ஒன்றிலேயே வந்துவிட்டது. வகுப்பறைக்குள்ளே அனுமதிக்கப்பட்டது இருபத்தி ஐந்தில். வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பது சட்டப்படி பெற்றுக் கொடுத்தவர் அம்பேத்கர். ஆனால் அம்பேத்கர் பெற்றுக் கொடுத்தது வேலை வாய்ப்பில் மட்டும். தாழ்த்தப்பட்டோரும் பிற்படுத்தப்பட்டோரும் எல்லா பிரிவினரும் படிப்பிலும் இடஒதுக்கீடு பெற முடியும் என்ற சட்ட உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் தந்தை பெரியார். தாழ்த்தப்பட்டவர்கள் இன்றைக்கும் கல்வி இடஒதுக்கீடு பெறுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் பெரியார் பெற்று தந்த முதல் சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. அரசியல் சட்ட புத்தகம் கிடைத்தால் கொஞ்சம் பாருங்க.
அம்பேத்கருடைய திருத்தம் பதினைந்து உட்பிரிவு நான்கு, தந்தை பெரியார் பெற்றுக் கொடுத்த திருத்தம் பதினாறு உட்பிரிவு நான்கு. அந்த பதினாறு உட்பிரிவு நான்கு என்ற பிரிவு கொடுத்த உரிமையினாலேதான் இன்றைக்கு சட்டை அணிந்த தோற்றத்தோடு நாற்காலியிலே அமர்ந்து, அப்புறம் எப்போ ஒரு சாப்பாடு, அதுக்கப்புறம் சீக்கிரம் முடிங்க என்ற எதிர்பார்ப்போடு மகிழ்ச்சியோடு நாம் இங்கே கூடியிருக்கிறோம். நிற்பது நிலத்தில், நிலத்திற்கு கீழே இருப்பது வேர்கள். வேர்கள் எப்பொழுதும் கண்ணுக்கு தெரியாது. அந்த வேர்களை காட்டுவதற்குத்தான் இது போன்ற விழாக்கள். பெரியார் பெற்றுக் கொடுத்தது எப்படிப்பட்டவை என்பதை மறந்து போனதனாலேதான் இன்றைக்கு அழிவுக்கான விழாவும் நடந்து கொண்டிருக்கிறது, அனுமதித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்தியாவின் தலைமை அமைச்சர் பிரதமர் சொல்கிறார், தொழில்நுட்ப துறையில் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய மொழிகள் மூன்று தான். ஒன்று ஆங்கிலம், இன்னொன்று சீனம், இந்தியாவில் இந்தி மட்டும்தான் என்றார். தமிழனை உலகளவில் உயர்த்தியது தந்தை பெரியார் வழங்கிய வாய்ப்பு. அந்த உண்மை நம்முடைய மக்களுக்கே போய் சேராதனால், ஆமா இந்தி படித்தாலா இந்தியாவில் இருக்க முடியுமோ என்கிற அளவுக்கு நிலைமை. மின்னஞ்சல் என்பதை உருவாக்கி கொடுத்தவன் யார்? இந்திக்காரனா, ஆங்கிலேயனா, சீனாக்காரனா? தமிழன். சிவா ஐயாத்துரை என்ற சூத்திர தமிழன் இமெயில், மின்னஞ்சல் பெரியார் கொடுத்த வாய்ப்பு இன்றைக்கு உலகளவிலே போயிருக்கிறது. அதனுடைய அடையாளம் தான் நாம் அனுப்புகின்ற மின்னஞ்சல். இன்னைக்கெல்லாம் வீட்டுக்கு வர கடிதமே குறைஞ்சு போச்சு. கடிதம் எழுதுகிற பழக்கமே பல பேருக்கு மறந்து போயிடுச்சு. எல்லாமே பேசுவது அல்லது ஊடகங்களை தொடர்பு, மின்னஞ்சல் இப்படி போய்விட்டதே. அந்த மின்னஞ்சலை வழங்கியவன் தமிழன். அவன் படிக்கின்ற வாய்ப்பை வழங்கியவர் யார்? வெங்கடாஜலபதியா, பிள்ளையாரா, ஸ்ரீராமமூர்த்தியா? தந்தை பெரியார். இப்பொழுது கூகுள் என்ற நிறுவனத்தின் தலைவராக இருப்பவர் யார்? உலகத்தில் மிகப்பெரிய ஊடகமாக இருக்கின்ற கூகுள் நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கிற ஒரு சூத்திரன் தான் சுந்தர்ராஜன் பிச்சை. சுந்தர்ராஜன் பிச்சை என்ற ஒரு தமிழன், சென்னை தமிழன், அவர்தான் இன்னைக்கு உலகத்தின் மிகப்பெரிய ஊடகத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கிறார். எத்தனை பெருமையையும் பெற்றுக் கொடுத்தது தந்தை பெரியார் தான். தந்தை பெரியார் பெற்றுக் கொடுத்ததனாலே தான் இன்றைக்கு ஒவ்வொரு துறையிலும் நாம் உயர்ந்திருக்கின்றோம். அப்படி உயர்ந்திருக்கின்ற நிலைமைகள் என்ன என்ன என்பதை பேசினால் அதை ஒவ்வொரு துறையிலும் பேசிக்கொண்டே இருக்கிறோம். நமக்கெல்லாம்.